நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் இருந்துச்சு. இதில் நம்ம நேற்றே வந்து டிக்ளேர் பண்ணிட்டோம், வந்து நாலாம் நம்பர் தான் கண்டிப்பாக வரும் அப்படின்னு. எதனால் அப்படின்னா நாலு ஏழு நாலு அப்படிங்கிற நம்பர் நமக்கு வரும்னு எதிர்பார்த்தோம். அதேமாதிரி நாலாம் நம்பர் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. அதேமாதிரி ஏழாம் நம்பரு கண்டிப்பாக வரும். எதனாலனா நமக்கு இங்கேயே நமக்கு ஏழாம் நம்பர் கிடச்சிது. அதனால் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் மறுபடியும் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி ஒன்பதுக்கு ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் இல்லையா, அது நாட்டம் மாற்றம் இல்லை. அதே மாதிரி நாலுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். ஏழுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான் இல்லையா. ஏழாம் நம்பர் வந்தால் நாலு நம்பர் வரும். அதே மாதிரி ஒன்பது நம்பர் வந்தாலும் ஏழாம் நம்பர் வரும். இதுதான் நேற்று அடித்தாங்க, வேறு எதுவும் மாற்றி அடிக்கல. நம்ம எப்பயுமே கொடுக்குற கணக்கு தான் நேற்று அடித்தாங்களே தவிர வேறு ஏதாவது மாற்றி அடிச்சிருக்காங்களான்னா இல்லை. நமக்கு எப்பயுமே நம்ம என்ன கொடுப்போம், ஏழாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் தான் கணக்கு கொடுப்போம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் தான் கொடுப்போம். சரிங்களா? ரெண்டும் ஒரே மாதிரியான நம்பர் தான். இந்த ரெண்டும் ஒரே நம்பரை தான் வச்சு அடித்தாங்களே தவிர வேறு எந்த நம்பரும் மாற்றி ஆடவே இல்லை. ஏன்னா ஏழாம் நம்பருக்கு நாலாம் நம்பருக்கு கொடுத்தாங்க, எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர் தான் ஏழுக்கு நாலு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் தான் கொடுத்தாங்க. ஏன்னா எப்பயுமே வந்து ஒன்பதுக்கு ரெண்டு ஒன்பதுக்கு ஏழுங்கிறது எப்பயுமே ஸ்ட்ராங்கான நம்பர். அது எப்பயுமே வந்துக்கிட்டே தான் இருக்கும், மாற்றமே முடியாது. சரிங்களா? அது மாதிரி தான் எப்பயுமே நம்ம சொல்லிகிட்டு இருப்போம், இது மாதிரி தான் ஆடுவாங்கன்னு அதே மாதிரி தான் ஆடிட்டாங்க. சரிங்களா? ஒரு அருமையான வின்னிங் தான் நாளை இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்மாக இருக்குது. அது என்ன நம்பர் பார்ப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தொண்ணூற்றி அஞ்சாவது ட்ரா. சரிங்களா? நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தொண்ணூற்றி அஞ்சாவது குழுக்கள். இதில் என்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்ம தொண்ணூற்றி நாலு தான் வர வேண்டியன்னு ஒரு ட்ரா நமக்கு கேன்சல் ஆயிடுச்சு. சரிங்களா? அது தொண்ணூற்றி அஞ்சுன்னு வந்துருச்சு. சரிங்களா? தொண்ணூற்றி நாலாவது ட்ரா தான் ஒரு ட்ரா வந்து நமக்கு கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ அந்த ட்ரா கேன்சல் ஆயிடுச்சுன்னா அதை உல்ட்டா தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்னு மாற்றிட்டாங்க, அவ்வளோதான். சரிங்களா? அடுத்தது வந்து அதே மாதிரி நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப கன்ஃபார்மாக கிடைக்கும். அதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு எட்டாம் நம்பர் மேலே தான் எனக்கு ரொம்ப டவுட் இருக்குது. எதனால் எட்டாம் நம்பர்னு கேட்டிங்கன்னா நமக்கு இங்கே எட்டாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது அப்படிங்கிற அந்த நம்பர் எனக்கு எதிர்பார்க்குறோம். எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, ஏன்னா ஏற்கனவே எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு வந்திருக்கு. சரிங்களா? அப்போ இந்த எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டை கனெக்ட் பண்ணும்போது நமக்கு எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு வந்தாச்சு. அப்போ எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, ஏன்னா ஒரு எட்டாம் நம்பர் வைக்கிறது மூலியமாக ஒரு பேட்டர்னை கம்ப்ளீட் பண்ண முடியும்னா எட்டாம் நம்பர் வைப்பாங்க கண்டிப்பாக. அப்படி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் எட்டாம் நம்பருக்கு அங்கே இடத்துல வைக்கும் போது நமக்கு எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது அப்படிங்கிற அந்த நம்பர் மேட்ச் ஆயிரும். சரிங்களா? அதை எதிர்பார்க்கும். அதே மாதிரி எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதாவது ஏழ்நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற இந்த மெத்தேடு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. ஏன்னா ஏற்கனவே எழுநூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்னு வந்துருச்சு. அதே மாதிரி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு இப்படி வைக்கிறதுனால நமக்கு ரெண்டு பேர்டும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதனால் மட்டுமே அதை நம்ம எதிர்பார்க்குறோம். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பேசிக்காக நாளைக்கு எட்டாம் நம்பர் வரணும். எதனாலனா அது கொஞ்சம் பெண்டிங் நம்பர். இருபத்தி ஒன்பது நாளாக கிட்டத்தட்ட முப்பது நாளாக வராமல் நிற்கக்கூடிய ஒரு நம்பரும் கூட எட்டாம் நம்பர் தான். பி ஏ போர்டில் எட்டாம் நம்பரே கிடையாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது நாளைக்கு முன்னாடி வந்தது, இன்ன வரைக்கும் வரல. நாளையோட முப்பது நாள்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு ரொம்ப பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர். அப்போ எட்டாம் நம்பர் நாளைக்கு கை வைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு. நாலுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதில் மாற்றம் இல்லைன்னு இருக்குது பார்த்தீங்களா?
வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி நாலுக்கு எட்டு நாலுக்கு ஒன்பதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது பார்த்தீங்களா? அது மாதிரி வந்துடும். அதுக்கான வாய்ப்புகள் தான் நாளைக்கு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மாற்றம் இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஜீரோ வரணும். எதனால் ஜீரோ வரும்னா ஜீரோ வந்து நமக்கு இந்த மாதத்தில் கிடைக்கவே இல்லை. இந்த மாதம் வந்து பாருங்கள், இதுக்கு இந்த பக்கம் தான் ஜீரோ இருக்குது, இதுக்கு இந்த பக்கம் நமக்கு ஜீரோ இல்லை. சரிங்க, அப்போ நமக்கு ஜீரோக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் இருக்குது. எதனாலனா நாலுக்கு ஜீரோ தான் அதிகமாக ஆடுவாங்க. நாலுக்கு ஜீரோ நாலுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். ஜீரோவுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்போ நமக்கு ஏற்கனவே வந்து ஜீரோவுக்கு நாலு அப்படி நம்பர் வச்சுட்டாங்க. அப்போ நாலுக்கு ஜீரோங்கிற நம்பர் வைக்கல. அப்போ நாளைக்கு நாலுக்கு ஜீரோங்கிறது வைக்கலாமா? வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு ஒரு ஜீரோக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது, எட்டாம் நம்பர் ப்ளஸ் ஜீரோ அப்படி மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? நாலாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன் நாலாம் நம்பர் எதிர்பார்க்குறோம்? நாளைக்கு வந்து எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. சரிங்களா? ஏற்கனவே எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு வந்துருச்சு இல்லையா? அதே நம்பர் திரும்ப நம்ம இங்கேயே எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி மெத்தடில் இங்கே வச்சாலும் அதே மெத்தடு வரும், இங்கே வச்சாலும் அதே மெத்தடு தான் வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் நமக்கு நாளைக்கு இங்கே என்ன வைக்கணும்னு எதிர்பார்க்குறோம்? ஒரு நாலாம் நம்பர் வைக்கணும். அப்படி நாலாம் நம்பர் வச்சா எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாலு, அதே மாதிரி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இந்த ரெண்டு நம்பரும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழே எட்டாம் நம்பர் வச்சா எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, இங்கே நாலு நம்பர் வச்சா எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, இல்லைன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. எப்படி பார்த்தாலும் நமக்கு நாளைக்கு வின்னிங் நம்பர் தான். சரிங்களா? அதனால தான் திரும்ப திரும்ப எல்லா பக்கமும் அடைச்சி அடைச்சி கொடுத்துருக்கேன். புரியுதுங்களா உங்களுக்கு? எந்த பக்கத்தில் நீங்கள் வின்னிங் வந்தாலும் உங்களுக்கு ஒரு வின்னிங் விழுகாமல் போகாது. அந்தளவுக்கு தெளிவாக நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நீங்கள் எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டை கால்குலேட் பண்ணால் எந்த பக்கம் பார்த்தாலும் உங்களுக்கு வின்னிங் நம்பராக இருக்குமே தவிர வின்னிங் நம்பர் இல்லாமல் இருக்காது. அந்தளவுக்கு நம்ம தெளிவாக அடித்து கொடுத்துருக்கோம். ஒட்டுக்கா வந்து எந்த பக்கத்துலேயாவது ஒரு பக்கம் வின்னிங் உங்களுக்கு டக்குன்னு விழுகிற மாதிரி கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துட்ருக்கோம். ட்ரை ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு எட்டு எட்டாம் நம்பர் இப்போ கொடுத்துட்டோம், ஜீரோ கொடுத்துட்டோம், நாலாம் நம்பர் கொடுத்துட்டோம், ரெண்டாம் நம்பர் கொடுத்துட்டோம். சரிங்களா? இதில் எதுங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டாம் நம்பருக்கான மேபி வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மறுப்பு சொல்ல முடியாது. ஏன்னா ஜீரோவும் பெண்டிங் நம்பர் தானே. எட்டாம் நம்பர் ஜீரோ ஜீரோவை விட எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னா ஆமாம், ஜீரோவை விட எட்டாம் நம்பர் தான் அதிகமாக பெண்டிங் நம்பர் இருபத்தி ஒன்பது நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் ரெண்டாம் நம்பர்லாம் பெண்டிங் நம்பரே கிடையாது. ரெண்டாம் நம்பர் நாலு நம்பர்லாம் பெண்டிங் நம்பரே கிடையாது. ஆனால் இருந்தாலும் நாளைக்கு போர்டு வைஸாக வரணும் அப்படின்னு காமிக்குது. எதனால் போர்டு வைஸானா இன்றைக்கி ஒரு நாலு நம்பர் போர்டு இருக்குது இருக்குங்களா, அது கணக்கு. அதே மாதிரி போன வாரம் வந்து நமக்கு ஒரு ரெண்டாம் நம்பர் போர்டு இருக்குது. ரெண்டாம் நம்பரில் போன வாரம் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு அடிச்சிட்டாங்களே, யார் அடித்தாங்க? இவங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி அடித்தாங்க. அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் நமக்கு என்ன கிடச்சி லாஸ்ட்டில் ரெண்டாம் நம்பர் கிடச்சிது. அதில் ஒரு போர்டில் நமக்கு ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. அந்த போர்டு வைஸாக பார்க்கும்போது நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது ரெண்டாம் நம்பர்.
உங்கள் கணக்கில் அது ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்துங்க. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வர நம்பர் மட்டும் தான் நம்ம கொடுப்போம். வராது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பர் தான் நம்ம தவிர்க்க முடியாத நம்பர் தான் கொடுப்போமே தவிர அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காகவே கொடுப்போம். இல்லைன்னா வின்னிங் வரவே வராது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும், நாளைக்கு ஒன்றாம் நம்பருங்க. எதனால் அங்கே ஒன்றாம் நம்பர் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டால், ஒன்றாம் நம்பர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஏழுக்கு ஒன்றுன்னு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சி போர்டு யாராவது போர்டு கட்டுறதா இருந்தால் ஒன்றாம் நம்பர் போர்டு கட்டி இருக்கலாம்னு தோணுது எனக்கு. ஏன்னா ஏழாம் நம்பர் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய நம்பருக்கு தான் சின்ன நம்பர் கொடுப்பாங்க. அப்படி வந்து ஏழுக்கு ஒன்று இங்கே பாருங்க, ஏற்கனவே கொடுத்துட்டாங்க இல்லையா, ஒன்றுக்கு ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. அப்படியே திருப்பி வச்சா கூட ஒரு வின்னிங் இருக்குது, அவ்வளோதான். அப்படியே திருப்பி வைப்பாங்க, ஏழுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஏழுன்னு அடிச்சிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு, கண்டிப்பாக வின்னிங் வந்துடும். அது மாதிரி தான் நான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒன்றாம் நம்பரையும் நாளைக்கு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எல்லாமே பெரிய பெரிய நம்பராக இருக்குது, கொஞ்சம் சின்ன நம்பர் இறக்கி ஆடுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ரெண்டு ட்ராக்கு ஒருக்காவது மூணு ட்ராக்கு ஒருக்காவது ஒரு டைம் வந்து சின்ன நம்பர் இறக்கி ஆடுவாங்க. அப்படி ஆடலாம் ரெண்டாம் நம்பர் ஆட்டத்தில் இருக்குது, ஒன்றாம் நம்பர் ஆட்டத்தில் இருக்குது. சரிங்களா? ரெண்டு நம்பருமே நாளைக்கு ஆட்டத்தில் வரணும், சின்ன நம்பர் வரணும். வர வேண்டிய நம்பர் சின்ன நம்பரில் ரெண்டு நம்பருமே சின்ன நம்பராக இருக்கிறதுனால நாளைக்கு வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே தான் இன்னொரு சின்ன நம்பரும் கொடுக்குறோம், மூணாம் நம்பர். ஏன்னா எப்பயுமே வந்து உங்களுக்கு இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பெரிய பெரிய நம்பராக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் பெருசு, அதே மாதிரி நான் ஒன்பதாம் நம்பர் பெருசு, ஏழாம் நம்பர் பெருசு, மூணு மூணு பெரிய நம்பர் கொடுத்துட்டாங்க இல்லையா? மறுபடியும் ஒரு சின்ன நம்பர் தான் சி போர்டில் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஒன்பது ஒன்பதுன்னு ரெண்டு ஒன்பது கொடுத்தாங்க, அது பெரிய நம்பர். ஒரு ஏழாம் நம்பர் பெரிய நம்பர். மற்றபடி எதுவும் நாலாம் நம்பரில் பெரிய நம்பர், அஞ்சுக்கு மேலே போனால் தான் பெரிய நம்பர் இல்லையா? அப்போ பெரிய நம்பர் வந்து நமக்கு மூணு டைம் கொடுத்துட்டாங்க. அப்போ நாளைக்கு ஒரு சின்ன நம்பர் கொடுத்து ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிறதுனால தான் சின்ன நம்பர் கொடுக்குறோம். புரியுதுங்களா? நாளைய பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி இருபத்தி மூணு அப்படின்னு ஆடலாம். இல்லை ஜீரோ நாற்பத்தி ஒன்று ஜீரோ இருபத்தி மூணுங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் இது நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னா எட்டாம் நம்பர் வந்து எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நாலுக்கு எட்டு தான் ஆடுவாங்க எப்பயுமே. அப்படி நாலுக்கு எட்டுன்னு ஆடிட்டாங்கன்னா ஒரு நம்பர் இருக்குது. இல்லை நாலுக்கு ஜீரோன்னு ஆடிட்டாங்கன்னா கூட ஓரளவுக்கு வின்னிங் இருக்கும். ஒவ்வொரு கணக்குலையும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒவ்வொரு பேட்டர்ன். அதே மாதிரி நான் எட்டாம் நம்பர் அதாவது அஞ்சுக்கு நாலுன்னு வருமா அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு வரணும், இல்லை ஐநூற்றி நாற்பத்தி எட்டுன்னு வரணும். சரிங்களா? எனக்கு அது தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் வருது. இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ஒரு நம்பர் வந்து பேட்டர்ன் கொண்டு வரோன்னா அந்த பேட்டர்ன் இல்லாத பேட்டர்ன்லாம் புதுசாக பேட்டர்ன்லாம் கொண்டு வர முடியும். இருக்கிற பேட்டர்னை தான் கொண்டு வருவோம், இல்லாத பேட்டர்ன் கொண்டு வரவே மாட்டோம். அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர். எதுக்கு ஒன்றாம் நம்பர் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் வரும். ஏன்னா ஏற்கனவே நானூற்றி எழுபத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அதை அப்படி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றா மாற்றி கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே அந்த மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. அதை கணக்கு பண்ணி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆடிக்காங்க. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அப்போ அதை பார்க்கும்போது நமக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் இல்லை தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி யாருக்காவது ஒரு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட எடுத்துங்க. ஏன் அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர் அஞ்சாம் நம்பர் இல்லையா, உங்களுக்கு எது ட்ரையல் அஞ்சாம் நம்பர், அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஒரு அஞ்சாம் நம்பர் மறுபடியும் வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு எட்டு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்ட்லேயும் ஏசிலையும் ஏபிலையும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்சு எட்டு எட்டு நாலு ஒன்று மூணுங்கிற நம்பர்த்துக்குள்ளேயே முடிச்சுக்கிறேன். இதுக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வின்னிங் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.